அதிமுகவும் தவெகவும் ஒருத்தர் ஒருத்தர் என்றைக்குமே திட்டிட்டு இல்லை. விஜய் மேலே விமர்சனமே என்ன, திமுக திட்டுறீங்க, அதிமுக திட்ட மாட்டேங்கிறீங்கன்னு. ஏதோ ஒரு வகையில் அவர்கள்ட்ட ஒரு பாண்டு இருக்குது. அந்த பாண்டு இந்த தடவை இறுகி போச்சு. ஒன்று. ரெண்டாவது, விஜய் அவராக நகர்ந்து உதவி கேட்குறாரு. இதுதான் மேட்ரு. ஏன் இவங்க பேசுகிறாங்கன்னா, விஜய் அவராக நகர்ந்து என்டிஏ பக்கம் போய் எனக்கு உதவி பண்ணுங்கன்னு கேட்குறாரு.
அவர் சைடுல இருந்தா
அவராக தான் போகிறாரு. போகும்பொழுது தான் டீம் வந்து அவர்கிட்ட பேசுது. ஒரு சுற்று, ரெண்டு சுற்று, மூணு சுற்றுன்னு பேச்சுவார்த்தை போகுது. இது பேச்சுவார்த்தை நல்லபடியாக போகுது, இது போகுதுன்னொன்னே தலைவர்களும் பேசுகிறாங்க. எடப்பாடி பேசுகிறாரு, மற்ற தலைவர் நயினார் பேசுகிறாங்க, எல்லாருமே ஆதரவாகவும் பேசுகிறாங்க, நம்ம பார்த்துக்கலாங்க இப்படி பண்ணலான்னு. இதையும் தாண்டி அமித்ஷா அவரும் பேசியிருக்காரு. இது எல்லாம் போக pawan kalyan இது ரெண்டாவது தடவை பேசுறது. எனக்கு தெரிஞ்சு மொதல் தடவை அவர் பேசிட்டார், பார்த்துக்கலாங்க அதெல்லாம்னு. ரெண்டாவது தடவை தான் இவ்வளோ விரிவாக பேசுனது. அப்போ இது எல்லாமே ஒரு மோரல் சப்போர்ட்டு விஜய்க்கு. இந்த நேரத்தில் தான் விஜய் மௌனமாக இருக்கிறார்.
இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் ஒரு மாரல் சப்போர்ட்டா இருக்கு. இதை தாண்டி கூட்டணிக்கு கேட்குறேன்.
இன்னொன்று கவனிங்க, அதை தான் சொல்கிறேன். இந்த விவகாரத்தில் விஜய் மௌனமாக இருக்கிறார். இன்னை வரைக்கும் ஒரு அறிக்கை, நாங்கள் என்டிஏ பக்கம் போகவில்லை, எந்த பேச்சுவார்த்தையும் நடக்கவில்லை, ஊடகங்களில் வரும் செய்தி உண்மை அல்ல.
இல்லை, இதே கடந்த முறையும் சொல்லியிருக்கீங்க. அப்போ வந்து மாநாட்டில் போட்டு உடச்சிருக்காரு, இல்லை நாங்கள் வந்து எங்கள் தலைமையில தான் கூட்டணிட்டு.
இல்லைங்க, இப்போ ரொம்ப முக்கியங்க.
கரூருக்கு பிறகு அவர் அமைதியாக இருக்காரு.
நான் ஒன்று சொன்னேன், கரூருக்கு மின் கரூருக்கு பின்னுன்னு சொல்லிட்டேன். கரூருக்கு பின் தான் நம்ம இனிமேல் பேசணும், கரூருக்கு முன்னே விட்டுருங்க.